بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام الحمد لله رب العالمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, நாங்கள் தற்பொழுது ஃபிக்ஹ் வகுப்பு பாடம் 39 போர்க்கள தொழுகை முறை, அதாவது யுத்த களத்தில் யுத்தம் நடக்கக்கூடிய அல்லது யுத்தம் நடக்க இருக்கக்கூடிய பயமான அந்த நேரத்தில் எதிரிகள் எந்த பக்கத்தால் வந்து எங்களை தாக்குவார்கள் என்று தெரியாத அந்த சூழலில் தொழுகையுடைய அந்த கடமையையும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இந்த கட்டத்துல அந்த தொழுகைகளை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற பாடத்தை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அப்ப சலாத்துல் ஹவுஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, பயத்தின் தொழுகை என்றால் அந்த யுத்தம், அதாவது எதிரிகள் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல பயம்தான் இருக்கும், கடுமையான பயம். அப்ப எங்கால எப்படி அந்த யுத்தம் மூழும், யார் எங்கால யார் தாக்குவாங்க என்ற ஒரு தெரியாத ஒரு நிலைமையில பயத்தோட இருக்கும்போது தொழுகையுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சில லேசுகளை இந்த தொழுகையில அமைச்சு தந்திருக்கிறான். பொதுவாக இந்த தொழுகை வந்து இதுல சுருக்கி தொழுகிற என்ற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் வளமையாக தொழக்கூடிய தொழுகைகளை போலதான் 4 ரக்காத்துனா 4 ரக்காத்து, 3 ரக்காத்துனா 3 ரக்காத்து, அப்படி அந்தந்த எண்ணிக்கை தொழுகைகளை தான் தொழணும். ஒருவேளை இவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி பயணம் சென்றிருந்தால் தொழுகையை சுருக்கக்கூடிய அளவு தூரம், நாங்கள் படிச்சிருக்கும் அந்த பாடத்தை 90 கிலோமீட்டர் தூரத்தை தாண்டி பயணம் செய்துதான் யுத்தம் செய்யக்கூடிய நிலைமையாக இருந்தால் அப்ப அந்த பயண தொழுகை என்ற அடிப்படையில அவங்களுக்கு இந்த தொழுகையையும் சுருக்கி தொழலும். அப்படி இல்லைன்னு கேட்டால் அதுக்குள்ளால உள்ள தூரம் ஒரு 50 கிலோமீட்டர் தான் போயிருக்கிறாங்க, அல்லது ஊருக்குள்ளால யுத்தம் நடக்கக்கூடிய நிலைமை, இப்படியாக இருந்தால் தொழுகையில சுருக்குவது கிடையாது, அதனுடைய தொழுகையுடைய முறைகள் மட்டும் வித்தியாசமாகும். அப்ப இந்த சலாத்துல் ஹவுஃப் என்று சொல்லக்கூடிய போர்க்கால தொழுகை அதனுடைய போருடைய அந்த யுத்தத்துடைய நிலைமையை கவனிச்சு இரண்டு நிலைமைகளாக பிரிகிறது. இரண்டு நிலைமைகளாக பிரிகிறது.
அதுல முதலாவது நிலைமைதான் யுத்தம் நடக்க இல்லை, யுத்தம் தான், ஆனால் அந்த யுத்தம் நடக்கக்கூடிய நிலைமையில இந்த ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அவங்க அவங்களோட இடத்துல இருக்கிறாங்க, அவங்க அவங்களோட முகாம்கள்ல இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்பவும் பாதுகாக்க வேண்டிய சூழலுக்கு எந்த பக்கத்தால் எதிரிகள் வருவாங்கன்னு ஒரு பயமாக உள்ள நிலைமை இருப்பதனால் அந்த நிலைமையில தொழக்கூடிய முறை, இந்த தொழக்கூடிய நிலைமை இருக்கிறது. இந்த நிலைமையும் இரண்டு வகையாக பிரிகிறது. இரண்டு விதத்துல அந்த தொழுகைகளை இரண்டு சந்தர்ப்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் முதலாவது முறை எப்படின்னு கேட்டால், யுத்தம் நிப்பாட்டப்பட்டிக்கு அவங்க அவங்களோட முகாம்கள்ல இருக்கிறாங்க. ஆனால் எதிரிகள் வந்து கிபுலாவின் பக்கம் இருக்கிறாங்க. கிபுலாவின் திசையில எதிரிகள் இருக்கிறாங்க. வேற திசைகளால எதிரிகள் வாரத்துக்கு வாய்ப்பில்லை. எதிரிகள் தாக்க வருவதாக இருந்தால் கிபுலாவின் பக்கத்தில் இருந்தா வருவாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல தொழக்கூடிய ஒரு முறை. இரண்டாவது வரும் கிபுலாவின் பக்கம் இல்லாம வேறு திசையில எதிரிகள் இருந்தால் எவ்வாறு தொழ வேண்டும் என்ற ஒரு முறை வரும். இரண்டாவது நாங்க முதலாவது முறையை பார்ப்போம். முதலாவது முறை எப்படி என்று கேட்டால், பொதுவாக நான் சொன்னதை போல் தொழுகை, இந்த தொழுகைகளை வந்து தனியே தொழுவும். மேலும் இந்த கட்டங்கள்ல ஜமாத்தாக தொழுவது அந்த ஜமாத்துடைய நன்மையை அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி தங்களுடைய தலைவரோட லீடரோட அவர் இமாமத்து செய்ய அவருக்கு பின்னால் நாங்கள் தொழணும் என்ற ஒரு அந்த விஷயங்களுக்காக வேண்டித்தான் இந்த ஜமாத்து தொழுகை இந்த இடத்துல குறிப்பாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ஜமாத்து தொழுகையாக ஜமாத்தாக தொழ வேண்டும் என்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுதோ என்ன செய்யணும் என்று கேட்டால், முதலாவது கிபுலாவின் பக்கம் தான் இப்ப எதிரிகள் இருக்கிறாங்க. எனவே இமாம் இருக்கக்கூடியவங்களை சஃப்பு சஃப்பாக பிரிக்கணும். ஆக குறைஞ்சது 2 சஃப்புக்கு பிரிக்கணும், அல்லது 3 சஃப்பு, 4 சஃப்பு, அல்லது 4 சஃபைக்கான அதிகமானவங்க. இப்படி சஃப்பு சஃபா அந்த கூட்டத்தை இருக்கக்கூடிய எல்லாரையும் இமாம் பிரித்து இமாம் முன்னுக்கு நின்று தொழணும். இப்ப எல்லாரும் வளமையாக தொழக்கூடிய மாதிரி முதலாவது ரக்காயத்தை வந்து தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா அதெல்லாம் ஓதிட்டு ருக்குவுக்கும் எல்லாரும் சேர்ந்து போவாங்க. ருக்குவுக்கும் எல்லாரும் சேர்ந்து போவாங்க. இதுல நிய்யத்து வைக்கிறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் பொதுவான தொழுகைகளை போலதான், எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. நான் பின்னால் சொல்ல போகக்கூடிய வித்தியாசங்கள் மட்டும்தான் இதில் இருக்குது. அப்ப எல்லாரும் சேர்ந்து 2 சப்புனா 2 சப்பும் அல்லது 4 சப்புனா 4 சப்பும் சேர்ந்து இமாமோட ருக்குவும் செய்வாங்க. ருக்கு செஞ்சு நிலைக்கு வந்ததற்கு பின்னால சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் வந்ததற்கு பின்னால இமாம் சுஜூதுக்கு போகணும். அப்படி இமாம் சுஜூதுக்கு போகும்போது இமாமுக்கு பின்னால் இருக்கக்கூடிய, இமாமோடு அடுத்து இருக்கக்கூடிய சஃப்பு மட்டும் இமாமோடு சேர்ந்து சுஜூதுக்கு போகணும். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின் சஃப்புல இருக்கக்கூடியவங்க சுஜூதுக்கு போகக்கூடாது. அவங்க நின்ற நிலைமையில அப்படியே நிற்கணும். இமாம் ஒரு சஃப்போட, இப்ப ரெண்டு சஃப்பாக இருந்தால் முதலாவது சஃப்போட அவரு சுஜூதுக்கு போவார். நாலு சஃப்பாக இருந்தால் முன்னுக்கு இருக்கக்கூடிய இரண்டு சஃப்போட சுஜூதுக்கு போவாரு. அதுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இரண்டு சஃப்புகள் அப்படியே நிற்பாங்க. ஏன் நிற்கிறாங்க அவங்க? இவங்க சுஜூதுக்கு போனால் தலை நல்லாக பணிஞ்சிரும், எதிரிகள் வரக்கூடிய நிலைமை விளங்காது. அப்ப அவங்க சுஜூதுல இருந்து வரும் வரைக்கும் இவங்க என்ன செய்யணும்? அந்த எதிரிகள் வரக்கூடியதை கவனிச்சு கொண்டிருக்கணும். அப்படி எதிரிகள் வந்து அவங்களோட தடுக்கிறதுக்காக வேண்டி, அவங்களோட யுத்தம் செய்யறதுக்காக வேண்டி, ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி இவங்க அப்படியே நிற்கணும். முதலாவது இமாம் என்ன செய்வாரு? அந்த சஃபோட சேர்ந்து சுஜூது செய்வார். சுஜூது செஞ்சுட்டு அப்படியே நிலைக்கு வருவார். சுஜூது செஞ்சுட்டு ரெண்டு சுஜூதை முடிச்சுட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்புவார். அப்ப இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி அப்படி அவங்க நிற்கணும். அவங்க என்ன செய்யணும்? அப்படி நிற்கும் பொழுது ரெண்டா பின்னால நின்றவங்க என்ன செய்வாங்க? அவங்களுடைய சுஜூதை செய்வாங்க. நின்று இதுவரைக்கும் பாதுகாத்து கொண்டிருந்தவங்க அவங்களுடைய சுஜூதை செய்வாங்க. இப்ப இமாமும் முன் சப்பும் நின்று கொண்டிருக்குது. அப்ப அவங்களுடைய அந்த சுஜூதை செஞ்சுட்டு இவங்களும் ரெண்டாவது ரக்காத்துக்காக வேண்டி எழும்புவாங்க. இப்ப இந்த முறையில தான் ஒவ்வொரு ரக்காத்துக்களும் தொழப்படணும். முதலாவது ருக்கு ஏத்திதால் எல்லாம் சேர்ந்து செய்யணும். மற சுஜூது போகட்ட ரெண்டா பிரியணும். முதலாவது சப் இமாமோட போகணும், அடுத்த சப் நிற்கணும். இமாம் எழுந்ததற்கு, இமாமும் அந்த முதலாவது சப்பும் எழுந்ததற்கு பின்னால அதுக்கு பின்னால இருக்கிறவங்க அந்த சுஜூது செய்ய போகணும். இப்ப ரெண்டு ரக்காத்தாக இருந்தால் தொழக்கூடியது சுருக்கி தொழக்கூடிய நிலைமைகளாக இருந்தால் நான் சொன்னதை போல ரெண்டாவது ரக்காத்துல என்ன செய்வார் இமாம்? அந்த அத்தஹியாத்துல அப்படியே இருந்து கொண்டிருப்பார். ரெண்டாவது ரக்காத்துல சலாம் கொடுக்க மாட்டாரு. முதலாவது சப்போட போனவர் அப்படியே சுஜூது செஞ்சுட்டு இருந்து அத்தஹியாத்துல இருந்து ஓதிக்கொண்டிருப்பாரு. அப்ப இரண்டாவது சப்பு பின்னுக்கு நின்றவங்க என்ன செய்வாங்க? இவங்க அத்தையாத்துல என்ன இருக்கிறாங்க? அத்தையாத்துல இருக்கும் போது முகம் திசையின் பக்கம், கிபிலாவின் திசையின் பக்கம், எதிரிகளின் பக்கம் பார்த்து கொண்டுதான் நிற்பாங்க. அப்ப அந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கு. எனவே ரெண்டாவது சப்பு பின்னுக்கு இருக்கக்கூடிய சப்பு அவங்களும் சுஜூது செஞ்சுட்டு இமாமோடு சேர்ந்து அத்தையாத்து இருப்பாரு. இருந்து எல்லாருமாக சேர்ந்து சலாம் கொடுப்பாங்க. இது இரண்டு ரக்காத்தாக இருந்தால் இப்படி இரண்டாவது ரக்காத்தில் இவ்வாறு செய்ய வேண்டும். அல்லது நான்கு ரக்காத் தொழக்கூடியதாக இருந்தால் இவ்வாறு ஒவ்வொரு ரக்காத்தையும் தொழுது முடிஞ்சு நான்காவது ரக்காத்துல எல்லாரும் இருந்து அத்தஹியாத்துல சலாம் கொடுக்க வேண்டும். இதுதான் முதலாவது முறையாக இருக்கிறது. அதாவது கிபிலாவின் பக்கம் எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்றால் தொழக்கூடிய முறை. விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். விளங்காட்டி கொஞ்சம் கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் அதை கற்பனை செஞ்சு பார்க்கணும் அதனுடைய முறைகள், அப்பதான் அது விளங்கும். இரண்டாவது முறை சொன்னா கிபிலாவின் பக்கம் எதிரிகள் அல்ல, வேற ஏதாவது ஒரு திசையில எதிரிகள் நிற்கிறாங்க. யுத்தம் நடக்கையில அவங்க அவங்களுடைய இடத்துல முகாமில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எதிரிகள் வந்து வேற ஏதோ ஒரு திசையின் பக்கம் இருக்கிறாங்க. ஒருவேளை திடீரென்று அவங்க தாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இப்ப பயமாக இருக்கு. எது ஒரு திசையா இருந்தாலும் சரி, பல பக்கத்தால் சூழ்ந்து இருந்தாலும் சரி, இப்படியான ஒரு சூழல், எதிரிகள் எந்த பக்கத்தால வந்து தாக்குவாங்கன்னு தெரியாத ஒரு கட்டம் ஒன்று இருக்கின்றால் இப்ப தொழும் பொழுதோ இந்த தொழுகை முதலாவது சொன்ன தொழுகையுடைய விதத்தை விட கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த தொழுகையில முதலாவது என்ன செய்யணும் என்று கேட்டால், இமாம் அந்த கூட்டத்தை ரெண்டா பிரிக்கணும், ரெண்டு கூட்டமாக பிரிக்கணும். அவருடைய அந்த இராணுவத்தை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கணும். அதுல ஒரு கூட்டத்தை அனுப்பணும் பாதுகாக்கிறது. ஒரு கூட்டத்தை எல்லா பக்கத்திலையும் நிற்பாங்க, பாதுகாப்புக்காக வேண்டி சுத்தி நிற்பாங்க. ஒரு கூட்டத்தோட இமாம் என்ன செய்வாரு, தொழுகையை ஆரம்பிப்பார். இமாம் ஜமாத்தாக தொழுவதற்காக வேண்டி இமாம் தொழுகை ஆரம்பிப்பார். அப்ப தொழுகை ஆரம்பிக்க இரண்டாவது கட்டம் என்ன, இமாம் ஒரு ரக்காத்தை முழுமையாக அந்த கூட்டத்தோடு என்ன செய்வார், தொழுவார். தொழுதுட்டு இமாம் இரண்டாவது ரக்காத்துக்காக வேண்டி எழும்பும் போது, இது இரண்டு ரக்காத்தாக இருந்தால் தான் இந்த சட்டம். நாலு ரக்காத்தாக இருந்தால் இமாம் அந்த கூட்டத்தோட இரண்டு ரக்காத் தொழணும். இரண்டு ரக்காத் தொழுவிட்டு மூணாவது ரக்காத்துக்கு எழும்பும் போது அப்படி பார்க்கணும். அப்போ அப்படி அவர் நாங்கள் சுருக்கமாக இரண்டு ரக்காத்துக்குன்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு டக்குனு விலங்கெடுக்கலும் அதே முறையை நாலு ரக்காத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொண்டால் சரி. அப்ப முதலாவது ரக்காத்தை இமாம் தொழுது முடிஞ்சு கியாமுக்கு இரண்டாவது ரக்காத்துக்காக வேண்டி எழும்பும் போது அந்த மாமூம்கள் இமாமோட தொழுத அந்த கூட்டம் என்ன செய்யணும், முஃபாரக்காவுடைய நியத்து வைக்கணும். அதாவது இமாமை விட்டு நாங்கள் பிரிந்து தனித்து தொழுகிறோம் என்ற நியத்து வச்சு அவங்க எழுந்து ரெண்டாவது ரக்காத்தை தொழுவிட்டு அவங்க சலாம் கொடுத்துருவாங்க. சலாம் கொடுத்துட்டு அவங்க பாதுகாக்கிறதுக்காக வேண்டி போவாங்க. அவங்க பாதுகாக்கிறதுக்காக வேண்டி போவாங்க.
அந்த பாதுகாப்புல ஏற்கனவே இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஜமாத்துக்கு வந்துடுவாங்க. முதலாவது கூட்டம் என்ன செய்வாங்க, பாதுகாப்புக்கு போன கூட்டம் ஜமாத்துக்கு வருவாங்க. தொழுது கொண்டிருந்தவங்க அவங்க சலாம் கொடுத்துட்டு பாதுகாப்பு போயிடுவாங்க. ஆனால் இமாம் அதே இடத்துல நிற்கணும். ரெண்டாவது கூட்டம் வந்து சேரும் வரைக்கும் இரண்டாவது ரக்காத்தை அவரு தொழ போகக்கூடாது, அவரு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்ப இரண்டாவது கூட்டம் வந்துடுவாங்க. அப்ப இரண்டாவது கூட்டம், அதாவது பாதுகாப்புல இருந்தவங்க வந்து இமாமோட சேர்ந்து இமாமை பின்பற்றுவாங்க. அது வரைக்கும் இமாம் என்ன செய்யணும், அந்த கியாமுலையே நின்று கொண்டு இருக்கணும். இப்ப இமாம் என்ன செய்வாரு, ரெண்டாவது கூட்டம் வந்து சேர்ந்துட்டு அவங்களோடு சேர்ந்து இமாம் அவருடைய இரண்டாவது ரக்காத்தை தொழுவாரு. இமாம் ஏற்கனவே ஒரு ரக்காத் தொழுவிட்டாரு. இப்ப அவங்களோடு சேர்ந்து இமாம் என்ன செய்வாரு, அவருடைய இரண்டாவது ரக்காத்தை தொழுதுட்டு அத்தஹியாத்தில் இருப்பார். அப்ப அத்தஹியாத்துல இருந்தால் இப்ப வந்த கூட்டத்துக்கு அதுதான் முதலாவது ரக்காத். எனவே அவங்க என்ன செய்வாங்க, ரெண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி அவங்க ரெண்டாவது ரக்காத்தை தொழுவிட்டு திரும்ப இமாமோடு வந்து அத்தஹியாத்துல சேர்ந்து கொள்வாங்க. எல்லாரும், அதாவது இமாம் என்ன செய்வாரு, அவங்களோடு சேர்ந்து சலாம் கொடுப்பாரு. அது வரைக்கும் அவங்க ரெண்டாவது ரக்கா தொழுவு முடிக்கும் வரைக்கும் இமாம் வெயிட் பண்ணணும். வந்ததுக்கு பின்னால இமாம் சலாம் கொடுப்பாரு. அப்ப எல்லாருமே ஜமாத்தாக தொழுத நன்மையை அடைஞ்சு கொண்டாங்க. முதலாவது கூட்டம் ஒரு ரக்காத்து ஜமாத்தா தான் தொழுதாங்க. ஒரு ரக்காத்து ஜமாத்தாக அடைஞ்சு கொள்ளானும் அது முழுமையாக அடைஞ்சு கொண்ட நன்மை. அந்த அடிப்படையில எல்லாருமே ஜமாத்துடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். இது யுத்த களம் நடக்காத சந்தர்ப்பத்தில, யுத்தம் நடக்காத சந்தர்ப்பத்தில கிபுலாவின் திசைகளை கவனிச்சு, எதிரிகள் எந்த பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை கவனிச்சு நாங்க தொழுகக்கூடிய ரெண்டு முறையை நாங்கள் பார்த்தோம். அடுத்த நிலைமை வந்து யுத்தம் மூண்டிருக்கக்கூடிய நிலைமை. யுத்தம் மூண்டு கொண்டிருக்கு, நடந்து கொண்டிருக்கு. இப்படி செய்ய இருக்கக்கூடிய நிலைமையில ரெண்டு அணிகளும், காபிர்களுடைய அணியும் முஸ்லிம்களுடைய அணியும் ஒன்று கொண்டு கலந்து எந்த பக்கம் யார் இருக்கான்னு ஒன்று விளங்காத ஒரு நிலைமையில யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது, அப்ப தொழுகையுடைய அந்த நேரம் வந்தால் அந்த நேரத்தை வீணாக்கி விடக்கூடாது, தொழுகையுடைய நேரம் தாண்டி போய் கூட விடக்கூடாது என்பதற்காக வேண்டி, கதாவாகிடக்கூடாது என்பதற்காக வேண்டி தொழக்கூடிய முறை. இது எவ்வாறு தொழ வேண்டும் என்றால், ஒவ்வொருவரும் தனித்தனிய அவங்களுக்கு எந்த விதத்துல தொழ முடியுமோ அந்த விதத்துல தொழலாம். அப்படின்னா அவங்களுக்கு நடந்து கொண்டே தொழவும் மேலும், நடந்து கொண்டு தொழவும் மேலும், வாகனத்துல ஏறி போய்கொண்டே இப்ப குதிரையில இருந்து யுத்தம் செய்யக்கூடிய ஒருத்தன்னா குதிரையில போய்கொண்டே தொழலும், நின்று ஒரு இடத்துல நின்று தொழவும் மேலும்.
அல்லது நடந்து கொண்டு தொழவும் மேலும். கிபுலாவை முன்னோக்கி கிபுலாவின் திசையின் பக்கம் நின்று தொழவும் மேலும். இல்லை கிபுலாவின் பக்கம் இல்லை, ஏதோ ஒரு பக்கம் எதிரி அந்த பக்கம் வருவதை எதிர்பார்த்து கொண்டிருந்தா அப்ப அந்த பக்கம் திரும்பி தொழலும், கிபுலாவை முன்னோக்காம. அப்போ ருக்குவும் சுஜூதும் செய்யும் போது செய்கினே செய்யணும். சுஜூதுக்கே போயிட்டாங்கன்னு சொன்னா எதிரிக்கு லேசா போயிடும், ஒரே வட்டு கழுத்து துண்டாயிரும். எனவே அந்த நேரத்துல ஒரு இஷாரா, ருக்கு செய்த மாதிரி ஒரு செய்கினை, சுஜூது செய்யற மாதிரி ஒரு செய்கினை செஞ்சு கொள்றது. அப்ப சுஜூதுக்கும் ருக்கும் சின்ன வித்தியாசத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். ருக்குவை விட சுஜூதை நன்றாக குனிஞ்சு குனிஞ்சு செய்ய வேண்டும். அப்ப இந்த நேரத்துல ஜமாத்தாக தொழுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா கூட அப்ப தொழுறதுக்கு இப்போ சிலர் ஒருத்தர் ஒருத்தரை பின்பற்றி தொழுகிறது, எல்லாருமே ஒன்று சேராட்டியும் கூட அங்கே இருக்கிறவங்க ஒரு 3 பேர் 4 பேர் ஒருத்தர் ஒரு இமாம பின்பற்றி தொழுகிறது, அப்படி தொழுகிறதுக்கும் அனுமதி இருக்கு. அப்படி இமாம் ஜமாத்தாக தொழும்போது இமாம் பின்னுக்கு மாமும் முன்னுக்கு போறது இது பொதுவான தொழுகையில கூடாது. ஆனா இந்த தொழுகையில பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் திசையும் வித்தியாசமா இருக்கு. இமாம் நிற்கிறாரு கிபிலாவின் பக்கம், மாமும் நிற்கிறார் அடுத்த பக்கம் திரும்பி பார்த்து கொண்டு, அப்பயும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இந்த தொழுகையில ஆகுமாக்கப்பட்ட ஒரு நிலைமையாக இருக்கிறது. இவ்வாறு ஒரு அந்த கட்டத்துல தொழுவதற்கு முடியும். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சொல்கிறான், ஹாஃபிது அலா ஸலவாத்தில் வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானித்தீன். அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யுங்க, உங்களுடைய அந்த தொழுகைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஃபைன் ஹிஃப்தும், நீங்க தொழுறத்தை பயந்துட்டீங்கடா, தொழுறத்தைன்னா அந்த பயம் ஒன்று ஏற்பட்ட இந்த இது மாதிரியான யுத்த சூழல்கள் ஏற்பட்டால், ஃபரிஜாலன் ருக்குபானன், நீங்க என்ன செய்யுங்க, நடந்து சரி அல்லது பயணத்தை சரி எப்படி சரி நீங்க தொழுங்க. இதா அமின்தும் ஃபதுகுருல்லாஹ கமா அல்லமக்கும் மாலம் தகூனு தாலமும். அதாவது பயம் இல்லாத சூழல் ஏற்பட்டு விட்டால் வளமையாக தொழக்கூடிய அந்த முறையில நீங்க தொழுது கொள்ளுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப இதுல இன்னொரு மேலதிகமான விஷயம் என்னென்றால், இப்படி தொழக்கூடிய, நான் கடைசியா சொன்ன தொழுகை முறையில நிறைய அசைவுகள் ஏற்படும். கையசைக்கணும், ஓடணும், பாயணும், எல்லாமே ஏற்படும். அப்ப அந்த அந்த அசைவுகள் வந்து தொழுகைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர் நியத்து வச்சுட்டா அவர் தொழுகைக்குள்ளதான் நீக்கிறார். அவர் என்ன கூத்து போட்டாலும் அது தொழுகையெல்லாம் நீக்கிறார் என்பதுதான் அர்த்தமாக இருக்கும். தொழுகையோட எல்லா விஷயங்களும் அவர் செஞ்சு கொண்டே அவர் அந்த நடமாட்டத்தில் இருப்பார். ஆனால் கதைக்கிறது கூடாது, அதே போல கத்துவது கூடாது.
அதே போல ஒரு நஜீஸ் பட்டுட்டால், தொழுகையில இருக்கும்போது நஜீஸ் படக்கூடாது, ஆடையில தொழக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடாது. நஜீஸ் பட்டால் மன்னிக்கப்பட மாட்டாது. ஆனால் அந்த தொழுகை சிகத்தாகும். அதே சமயத்துல சிகத்தாகுவதோட அவர் கட்டாயம் பின்னால அதனை கலா செய்வதும் கட்டாயம், நஜீஸ் பட்ட காரணத்தினால். இங்கே நஜீஸும் கதைக்கிறது, இந்த அதை கத்துவது, இவைகள் தான் இடத்துல கூடாது என்பது பார்க்கப்படுது. எனவே அன்புக்குள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யுத்த களம், உயிர் இருக்குமா இல்லையா, எந்த பக்கத்தால வாள் வெட்டு வரும், எந்த பக்கத்தால ஒரு ஈட்டி வரும் தெரியாத உள்ளங்கள்லாம் நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. அந்த நிலைமையில் கூட அல்லாஹு தாலா தொழுகையை விடுங்கன்னு சொல்ல இல்லை. அந்த நிலைமையில கூட அல்லாஹ் தொழ சொல்லியிருக்கிறான் என்றால், நாங்கள் எல்லாம் எவ்வளவு சாதாரணமான சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தொழுகைகளை விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த காரணத்தாலையும் தொழுகை விட இயலாது என்பதற்கு ஒரு பெரிய பாடம்தான் இந்த பாடமாக இருக்கிறது. இப்படியான சூழல்லேயே தொழணும் கட்டாயம் என்று சொன்னால், அப்ப ஏனைய நிலைமைகள்ல நாங்க கட்டாயம் தொழுகைகளை விடக்கூடாது என்பதை நாங்கள் சின்ன காய்ச்சல் வந்தாலே இன்றைக்கு தொழுகையை விடக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவைகளெல்லாம் பேணுதலாக நாங்கள் இந்த விஷயங்கள்ல ஈக்கணும் என்பதற்கு ஒரு நல்ல ஒரு பாடம்தான் இன்றைய பாடமாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பாடம் ஒரு சுருக்கமான இதோடு முடிகிறது. ஏதேனும் டவுட்டுகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கேட்டுக்கொள்ளலாம்.